பாருங்கள், தம்பி அதிகமாக வந்து இந்த மொபைல்லாம் நோண்டி நோண்டி ஒரு கண்ணு லைட்டாக பீஸ் போயிடுச்சு. ஸோ குழந்தைகள் வந்து அதிகமாக மொபைல் நோண்டுறது வந்து தவிர்க்கணும். அதுக்கு தான் அந்த வீடியோவே நான் எடுக்கிறேன் பாருங்க. ஸோ ரொம்ப குழந்தைங்கிட்ட ஃபோன் கொடுக்கக்கூடாது. கொடுத்தா அந்த மாதிரி தான் வந்து மிஷினில் உட்காந்து பார்க்குற மாதிரி ஆயிரும். நீ கேஷுவலாக அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜாலியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்கிட்ட மொபைல் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி.
ஆ, இப்போ டல் ஆகுதா?
ஆமாம்.
இப்போ டல் ஆயிடுச்சா? ஒரு இடம் கிளியராக இருக்கும். இது கிளியராக இருக்கா? ம், சொல்ல இப்போ.
Five seven
Five seven
three three
ஆ சரி, இப்போது இந்த பவரை நான் எடுத்துடுறேன்.
six
பழைய பவர் ஒன்று போடுறேன், பார்த்துக்கோங்க. இதில் எப்படி இருக்கு? இதில் தெரியுதா?
ah eight seven three six
இல்லை இல்லை, தப்பாக தான் சொல்கிறேன். சரி,
என்ன மாதிரியே இருக்கானோ
இல்லை இல்லை, அது பார்த்துக்கலாம்.
அனீஸ், ரிலாக்ஸாக பாரு சரியா? கண்ணை சிமிட்டிக்கோ, உனக்கு ஒரு மாதிரி இருந்தால் சிமிட்டிட்டு பாரு, ஓகேவா?
இது ஓகேவா? சொல்ல.
five seven three
அதெல்லாம் கொஞ்சம் ஜீரமாக தான் தெரியும் போல இல்லை. அது அடுத்து சொல்லு, அடுத்து.
எயிட் அப்புறம் டூ ஃபோர் சிக்ஸ்.
ஆ ஆ ஆ ஓகே.
சரி, இது நல்லா இருக்கா இல்லை இது பெட்டராக இருக்கா? கிளியராக சொல்லுங்க, ஓகேவா?
ஃபோனுக்கே தெரியும்ப்பா.
இதை அதை விட இது நல்லா இருக்கா சொல்லுங்க.
அதுதான் நல்லா இருக்கு.
அது பளிச்சுன்னு இருக்கா?
ஐயங்கார் ஆப்டிக்கல்ஸ், சென்னை.
இது ஓகேவா?
வயசில் முத முறையாக கண்ணாடி போடுறாப்புல. போ இல்லை, ஆஹா அருமையாக இருக்கியாப்பா. வேற கண்ணாடி காட்டுங்க. இரு பாரு, பாடுறா பாரு அனீஷ், போடு கண்ணாடி போட்டு பாரு.
இதா
அப்புறம் போடு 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 போடு, அடிக்குது பாரு, போடுங்க.
வாவ், ஏ சூப்பராக இருக்குடா. அப்படி இல்லை, அப்படி போட. இந்த பிரேம காட்டுங்க. ஃபோன் அதிகமாக நோண்டின ஒரே காரணத்தினால தம்பியோட நிலைமை. ஓகே இரு, வேறு நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. நாங்களும் ஒரு ஒரு கிளாஸாக செக் பண்ணுறோம். பாப்பா இருங்க. அடுத்த ஸோ இந்த கிளாஸும் பார்க்கலாம். ஓகே,
இது எடுத்துக்கோ, இது வந்துட்டு உடையாது.
எதுனா
இந்த எல்லோ இருக்குல்ல.
கண்ணாடி போட்டு கண்ணாடி போட்டு பிஸியாக இருக்கலாம்.
யாரோ கால் பண்றாங்க.